எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மீனராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில் ராகு, ஏழிலே கேது. இந்த நிலையிலே சனி பகவான் 12ஆம் நிலையில் இருப்பது என்பது ஏழரை சனியின் விரயச்சனி காலத்தில் இருக்கிறீர்கள். மேலும் இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய இந்த சமகாலத்திலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பரணி நட்சத்திரத்திலே பயணம் செய்யும் போது சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே தான் செல்கிறார். இருந்தாலும் கூட புதனுடைய வீட்டிலே சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் இணைவானது இருக்கிறது. இதையெல்லாம் கருத்திலே கொண்டு எந்த அளவிற்கு வெற்றிகளை நீங்கள் நெருங்க வேண்டும் அல்லது தடை தாமதங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும், இந்த பரணி நட்சத்திரம் எப்படிப்பட்ட விஷயங்களிலே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அல்லது தடையாக இருக்கும் என்பதை பற்றி பரணி நட்சத்திரத்திலே செவ்வாய் செல்லக்கூடிய இந்த நிலையை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் கிரகங்கள் எதுவும் கர்ம நட்சத்திரங்களிலே இல்லாமல் இருக்க வேண்டும். முதலில் கர்ம நட்சத்திரம் என்பது ஒவ்வொரு ராசியிலும் ஏதோ ஒரு நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக வந்து விடுகிறது. குறிப்பாக தனுசு ராசியில ஏதோ ஒரு கிரகம் உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் இருக்கிறது என்றால் சற்று கூடுதல் எச்சரிக்கையிலே இருக்க வேண்டும். இந்த பதிவு என்பது இந்த தலைப்பை பார்த்தீர்கள் என்றால் தெரியும். யம காமத்தில், அதாவது பரணி நட்சத்திரம் யமன் ஆளக்கூடிய ஒன்று. படைத்தல் அழித்தல் இந்த இரண்டிற்குமே இந்த பரணி என்பது மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கக்கூடியது. பரணி குரு தரணி தொல்லை என்று இதற்கு முன்பு ஒரு பதிவை கூட தந்திருந்தேன். இப்போது யம காமத்தில் உக்கிர செவ்வாய் ஏதேனும் மாய வலை வந்து மயக்கும் நேரமாக அமைந்துவிடும். இதனால் ஏதோ ஒரு தீராத ஆசை மோகம் கூட தலையிலே ஏறும். அதன் பின்பு அந்த மோகம் தரக்கூடிய மோசத்தால் எந்த மன நாசமோ அல்லது பண நாசமோ ஏற்பட்டாலும் ஏழரை சனியிலே வரக்கூடிய காலத்தில் அது சிக்கலை தொடர்ந்து தரக்கூடியதாய் அமைந்துவிடும். ஆகையினால் உங்களுடைய மனதிலே நேர்மையோடு நன்னடத்தையோடு நடக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். இது ஏழரை சனியிலே உள்ள அனைவருக்கும் தான். ஆனால் இப்போது உங்களுக்கு இதிலும் கூட ஒரு சுபத்துவ காலம் என்னவென்றால், வக்கரகதி சனி பகவான் சற்று அவருடைய பிடியை லேசாக தளர்த்துவார். அதற்காக திசை திரும்பி சட்டத்திற்கு முரண் விஷயங்களை செய்யக்கூடாது.
பரணி நட்சத்திரம் என்பது பிறப்பு மற்றும் படைப்பு இவற்றிற்கு, கருப்பொருளுக்கு, உயிர் ஜனிப்பதற்கு இவற்றுக்கெல்லாம் ஆழமான காரணமாக இருக்கும். ஒரு ஆண் ராசிக்குள் ஒரு பெண்மை படைத்த ஒரு நட்சத்திரம், அதிலே உக்கிரமான ஒரு செவ்வாய் ஆட்சி பெற்று அங்கு இருக்கிறது. இது உங்களுக்கு இரண்டாம் இடமாக அமைகிறது. மீனராசி என்பர்களே, இரண்டாம் இடத்து செவ்வாய் குருமங்கள யோகம், அதன் பின்பு அவர் தரக்கூடிய நிலைகள் எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் கூட சந்திரமங்கல யோகம், இந்த சந்திரமங்கல யோகம் என்பது உங்களுடைய 8 மற்றும் 9ஆம் நிலைகளை கூட பாதிக்கும். ஆகையினால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்கிறது என்று யாரோ அழைத்தார், யாரோ ஒரு வலையை விரித்தார் என்று, அதாவது சிலர் சொல்வார், ஒரு 1 லட்சம் ரூபாய் தந்தால் மாதம் 10,000 ரூபாய் வட்டி தருகிறேன் என்று நீங்கள் போய் சேர்வது மட்டுமல்லாமல் அதே வலைக்குள் மற்றவர்களையும் சிக்க வைத்து அந்த சிக்கியவர்கள் உங்களை காரணம் காட்டக்கூடிய சூழ்நிலை போன்ற நிலைகள் ஏற்படும். ஆகையினால் அப்படிப்பட்ட எந்த விஷயத்திலும் சிக்காதீர்கள். உணவு மிக கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்திலே ஆசைப்பட்டு உணவு என்பது ஏற்றுக்கொள்ளாத அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை உட்கொள்ளக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட்டு விடலாம். இதிலே கவனமாக இருக்க வேண்டும். இது உங்களுடைய சுக நிலைகளை பாதிக்கும். ஏதேனும் பார்த்து விடலாம், ரிஸ்க் எடுக்கலாம் என்று உணவு சுகமோ உள்ள சுகமோ உடல் சுகமோ எதுவாக இருந்தாலும் சிக்கலை தந்துவிடக்கூடிய சூழ்நிலை. 19 ஜூன் 2024 துவங்கி 8 ஜூலை 2024 வரை பரணி நட்சத்திரத்திற்குள் இந்த செவ்வாய் செல்வார். இந்த பரணி நட்சத்திரம் என்பது ஒரு தீவிரமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களிலே கூட நல்லது கெட்டது எதுவானாலும் செய்யக்கூடிய தீவிரவாதி என்றே கூட சொல்லிவிடலாம். காரணம் என்னவென்றால் அப்படி ஒரு தீவிரம் என்பது இருக்கும். ஆகையினால்தான் பரணி தரணி ஆளும் என்பார்கள். யமன் ஆட்சி, யமன் தான் இதற்கு படைத்தலைவரை போல இந்த நட்சத்திரத்திற்கு தலைமை. ஆகையினாலே இந்த யமகாதகன் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த யமகாதகன்களை யாரும் வெற்றி பெறுவது என்பது சாதாரணமாக முடியாது. நல்லதிலும் வெற்றி கெட்டதிலும் வெற்றி என்று இருக்கும். இறைவனுடைய படைப்பிலே நல்லது என்று ஒரு குழந்தை பிறப்பை சொல்கின்றோம், கெட்டது என்று இறப்பை சொல்கின்றோம். இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தில் மீன ராசி அன்பர்களே, அண்மையிலே திருமணமாகி குழந்தை வரம் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு ஏதேனும் ஒரு மருத்துவம் அல்லது சிறிய சிகிச்சை மூலமாக குழந்தை பிறப்பிற்கான முயற்சிகள் கூட வெற்றியாகும். வாகனங்களை வாங்குகிறீர்கள் என்றால் அதை தவறான முறையில இயக்குவதோ அல்லது சட்டத்திட்டத்திற்கு உட்படாமல் இயக்குவதோ அல்லது இருக்கக்கூடிய வாகனங்களை கவனக்குறைவாக இயக்குவதோ இரவு நேரங்களிலே பயணங்கள் செய்வதோ அது கவனம். உறவினர்கள் முறையிலே கூடிய மட்டும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய லட்சியம் என்பது குடும்பத்திலே அமைதி சந்தோஷம் நிலைக்க வேண்டும்.
பணம் பொருளை சேர்க்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை நிச்சயமாக குறைக்க வேண்டும். தேவையற்ற பேச்சு, தேவையற்ற உறவு இதிலிருந்து நிச்சயமாக வெளிவர வேண்டும். இல்லை என்றால் இந்த பரணி நட்சத்திரத்திலே செவ்வாய் செல்லும் போது ஏதேனும் உங்களுக்கு ஒரு ரத்தம் சார்ந்த விஷயத்திலே சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு கூட வந்துவிடும். அதனால் உடல் தூய்மை, உள்ளம் தூய்மை என்ற அந்த இரண்டுமே உங்களுக்கு நிச்சயமாக வேண்டும். எந்த விதமான பேராசை அல்லது ஆசை அல்லது மோகம் இதிலே சிக்காமல் இருப்பதுதான் இந்த நட்சத்திரத்திலே செவ்வாய் செல்லும் போது 8 ஜூலை 2024 வரை கவனத்தோடு இருப்பது என்பது சிறப்பு. மீனராசி அன்பர்களுக்கு முன்பிருந்த நிலையை விட இப்போது பொறுப்பு சற்று கூடுதலாக இருக்கும். பல நிலைகளிலிருந்து பல வேலை நெருக்கடி கொடுக்கும். காரணம், இரண்டாம் இடத்து செவ்வாயை சனி பகவான் அவர் 12ஆம் நிலையிலே இருந்து பார்க்கக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய தீவிர முயற்சிகள், உங்களுடைய முயற்சி தீவிரமாக இருக்கும். ஆனாலும் தடை தாமதம் இருக்கும். அந்த தடை தாமதத்திற்குள் உங்களுக்கு இந்த வேலையை உடனடியாக செய்கிறேன், ஒரு 10,000 லஞ்சம் தா, 1 லட்சம் லஞ்சம் தா என்று ஒருவர் உங்களை வலை விரித்து இழுக்கலாம். அந்த வலைக்குள் சிக்கிவிடாதீர்கள். அதுபோன்று சட்டத்திற்கு புறம்பாக ஒரு விஷயத்தை சாதிக்கலாம் என்று நினைக்கும் போது அது சற்று தடை தாமதங்களை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சில நேரங்களில் ஏதோ ஒரு விஷயம் இது போன்று மாறி செய்தால்தான் வெற்றி என்பது கூட அமையும் என்ற மனநிலை கூட வரும். ஆனால் பிரச்சனை வரக்கூடிய சிக்கல்களை தானாக இழுத்து மேலே போட்டுக் கொள்ளக்கூடாது. குறிப்பாக இந்த நேரத்திலே அப்படி ஒரு சிக்கல் வந்து விடுமா என்றால், இந்த நேரத்திற்கு சிக்கல் வருவதற்கு இதற்கு ஓர் 2 ஆண்டு காலத்திற்கு முன்பே நீங்கள் செய்த செயல் இப்போது சிக்கலாக வரும். இதற்கு முன்பு செய்த தவறு இப்போது உங்களுக்கு நல்ல விஷயங்களிலே தடையாக வந்து நிற்கும். அது உங்களுக்கு புரிய வரும். ஆகையினாலே கவனமாக இருங்கள். வாழ்க்கையை நினைத்து எந்த நிலையிலும் பயம் கொள்ளாமல் தொடர் முயற்சிகளை நல்ல திசையில எடுப்பது, உடல் நலத்தை சீராக வைத்துக் கொள்வது, தெய்வ பக்தியோடு இருப்பது, பயணங்கள் எதுவானாலும் மிக கவனம். அது புதிய பயணமாக இருக்கலாம், புதிய பாதையாக இருக்கலாம், அல்லது ஒரு நீண்ட நெடுந்தூர வாகன பயணமாக இருக்கலாம். எதுவானாலும் கவனம். செவ்வாயினுடைய பார்வை மீனராசி என்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் புதிதாக ஏதேனும் ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த விஷயத்தில் ஈடுபடும் போது சற்று கவனமாக இருங்கள். ஏதேனும் பணம் அதிர்ஷ்டவசமாக வரும் என்று நினைத்து யாரேனும் அழைக்கிறார்கள் என்றால் அதிலும் சற்று கூடுதல் கவனமாக இருங்கள். 9ஆம் இடம் பாக்கியம், தந்தை வழி தந்தை வழி உறவுகளிலே சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருங்கள். அவர்களோடு முரண்படாமல் இருப்பது இந்த காலத்திலே மிக சிறப்பை ஏற்படுத்தும். சனி குரு இணைந்த பார்வை செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறது. ஆகைய ஒன்றோடு ஒன்று முரண்பட்ட நிலையில அந்த பார்வை பலம் பாக்கியஸ்தானத்தை கெடுக்கும் போது நீங்கள் தொழிலிலே என்ன நேர்மையாக உழைத்தாலும் கூட லாபம் வரக்கூடிய பாக்கியங்களை தடை செய்யக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கு உங்களுடைய நடவடிக்கைகள் காரணமாக இருக்கும்.
எதற்கும் இந்த ஏழரை சனியினுடைய காலத்திலே வக்கர சனி காலம் என்பது 29 ஜூன் 2024 சனி வக்கரம் பெற்றுள்ளார். அப்போது இந்த சிக்கல்களிலிருந்து ஒரு சிறு விமோசனம் கிடைக்கும். இந்த நேரத்திலே செலவை கட்டுப்படுத்தி எப்படி சிறப்பாக இருக்க வேண்டும், குடும்பத்திலே சந்தோஷத்தை எப்படி, அமைதியை எப்படி நிலைநிறுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி பெறுவீர்களாக. எனது அன்பு மீனராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.